வணக்கம். நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ்.uk டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ்.uk டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ்.uk டிக்டாக் தளம். அந்த தளம் வந்து இப்பொழுது தமிழ் மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க ஏர்லியாக லைஃபில வாரார்கள். டிக்டாக் யூகே தளத்தில் லைஃபில வந்து நீங்கள் உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் சொல்லலாம். அவ்வளவு பிரச்சனையும் டாக்டர் அர்ச்சுனா எம்பிக்கு கொண்டே சேர்க்கப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதாவது வந்து தமிழ் மக்கள் ஏர்லியா தொடங்கணும் என்று கேட்டுக்கொண்டபடியா சுரேஷ்.uk இப்பொழுது லண்டன் டைம் 4 PM, 4 PM, அதாவது வந்து 4 பின்னேரம், 4 மணிக்கு பின்னேரம் தொடக்கம் 10-11 மணி வரை இது லண்டன் டைம், யூகே டைம். அதே மாதிரி ஸ்ரீலங்கா டைம்ல 9:30, மாலை 9:30 இருந்து 12:30 இரவு மிட் நைட் மட்டும் நடக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்பொழுது நீங்க ஏர்லியா வந்து நீங்கள் உங்களோட லைஃபில் வந்து உங்களோட பிரச்சனைகளை சொன்னால் அந்த பிரச்சனை யாவும் எங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது என்பதை உங்களுக்கு அறிய தருகிறோம். அத்தோடு அது உங்களுக்கு யூகே பார்க்க முடியாதவர்கள் JDL Deleep, JDL Deleep என்று யூடியூப் தளத்தில் போய் சகல விதமான நிகழ்வுகளையும் நீங்கள் பார்த்து நீங்கள் கொமெண்ட்ஸ் போடலாம். உங்களோட பிரச்சனைகளை கொமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம் நேர்களே. டாக்டர் அர்ச்சுனாவை எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு தலைவராக எம்பியாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்தான் இப்பொழுது உண்மையாகவே மிக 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 ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு மன ரீதியாக மன வைரத்தோடு தமிழ் மக்களுக்காக போராடி கொண்டிருப்பவர் டாக்டர் அர்ச்சுனா. அவர் மாவட்ட ரீதியாக எலெக்ஷன் கேட்கிறார். அவர் உண்மையாகவே தமிழ் மக்களுக்காக போராட வல்லவராக இருக்கிறார். நன்றி, வணக்கம் நேர்களே.